kelvi பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் கு jakkaiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுக்க இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்ட பிறகு பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு கட்சிகள் வந்து ஆதரித்து பேரணி கூட்டங்கள்லாம் நடத்துகிறாங்க. ஒரு சில அமைப்புகளுக்கு கூட எதிர்த்து பல்வேறு பேரணியை கூட நடத்த முடியாது, நம்ம பார்க்க முடியாது. இதனைத் தொடர்ந்து வந்து இன்னொரு மிக முக்கியமான ஒரு கேள்வியை வந்து அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு இந்த 15 ஆண்டுகள் வழங்கப்பட்ட பிறகு அந்த மக்களுடைய வாழ்நிலை என்னவா இருக்கிறது, கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலும் அந்த சமூகம் எந்த அளவுக்கு முன்னேறிருக்காங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து எழுந்து கொண்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், குறிப்பாக உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் கூட தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கூட இது என்ன நடந்திருக்கு, அருந்ததியர்கள் வந்து எத்தனை பேர் வந்து பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டிருக்க மாதிரியான ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்றைக்கு குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு 2009 வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு இப்போ 2025 புத்தாண்டில் நம்ம சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் நிறைவாயிருக்கக்கூடிய இந்த நிலைமையில் இப்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நாங்களும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நிறைய தரவுகள் கேட்டிருக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஊர்காவலன் அவர்கள் வந்து நிறைய தரவுகள் வந்து சேகரிக்கின்ற அந்த பணியில் வந்து ஈடுபட்டிருக்காரு. சமீபத்தில் வந்த தரவுகள் எல்லாமே ரொம்ப, அதாவது இன்னும் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது.
அதிர்ச்சின்னா எந்த மாதிரி?
இல்லை, அதிர்ச்சி அப்படின்னா வந்து அதாவது ஒரு சாம்பிளுக்கு நாங்கள் வந்து ஒரு சர்வே எடுத்தோம். உதாரணத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜில் மருத்துவக் கல்லூரிகளில் எவ்வளோ பேர் வந்து குறிப்பாக டாப் போஸ்டிங்கில், அதாவது பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர், ஸோ இந்த மாதிரியான பணிகளில் அருந்ததியர் மக்கள் எந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகளை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நாங்கள் ஒரு தரவுகளை சேகரிச்சிட்ருக்கிறோம். இப்போ கடந்த டிசம்பரில் எங்களுக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்ன அப்படின்னா, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியிலேருந்து எங்களுக்கு கிடைச்ச தகவல், பேராசிரியர்களில் பள்ளர் சமுதாயத்திலிருந்து அல்லது தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்திலிருந்து பேராசிரியர்கள் 2 பேர் இருக்கிறாங்க, உதவி பேராசிரியர்களில் 34 பேர் இருக்கிறாங்க. அதே பார்த்திங்கன்னா பறையர் அல்லது ஆதி திராவிடர் சமுதாயத்திலிருந்து பார்த்திங்கன்னா பேராசிரியர்கள் 5 பேர் இருக்கிறாங்க, உதவி பேராசிரியர்கள் 6 பேர் இருக்கிறாங்க. ஆனால் இதே இது பார்த்திங்கன்னா அருந்ததி சமுதாயத்திலிருந்து பேராசிரியர் ஒருவர் கூட இல்லை, உதவி பேராசிரியர் மட்டும் இரண்டே இரண்டு நபர்கள் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது வந்துன்னா இப்போதோ ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கடந்த 15 வருஷ ரெக்கார்டில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை வந்து இதுதான்.
வெறுமனே 2 பேர் மட்டும்தான் உதவி பேராசிரியராக இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், அங்கே வந்து தேவேந்திரகுல மக்களுடைய பிரதிநிதித்துவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 36 பேர் இருக்கிறாங்க, பேராசிரியர் உதவி பேராசிரியர் சேர்ந்து. அதே மாதிரி ஆதி திராவிடர் அல்லது பறையர் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 பேராவது இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களே கிட்டத்தட்ட ஒரு 47 பேர் இருக்கிறாங்க. அதில் அருந்ததியர் வந்து ரெண்டே ரெண்டு இடங்கள் மட்டும்தான் அவங்க அவ்வளோதான் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போ இது எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு 51 இடங்கள் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்குது. அதில் வந்து அருந்ததியருக்கு வெறும் 2 இடங்கள் தான் வந்து, அதுவும் உதவி பேராசிரியர், பேராசிரியர்கள் யாருமே இல்லை, 0. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கள நிலவரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சென்னை பல் மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டதன் அடிப்படையில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் அல்லது பறையர் சமுதாயத்திலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 பேர் அங்கே வந்து பேராசிரியர் உதவி பேராசிரியராக இருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து ரெண்டே ரெண்டு பேர் தான். அருந்ததியர்லேருந்து 0, ஒருத்தர் கூட கிடையாது. இது வந்து சென்னை பல் மருத்துவக் கல்லூரியினுடைய தரவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்ட மருத்துவக் கல்லூரி, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லா மாவட்டங்களையும் மருத்துவக் கல்லூரி இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பள்ளர் சமுதாயத்தில் 16 பேர் பள்ளர் அல்லது தேவேந்திர குல வேளாளர்கள். ஆதி திராவிடர் அல்லது பறையர் சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா 48 பேர் இருக்கிறாங்க. அருந்ததியர் ஒரே ஒருத்தர் மட்டும்தான். நீங்கள் புரிஞ்சுக்கணும், கிட்டத்தட்ட 48 பேர் ஆதி திராவிடர் பறையர் சமுதாயத்திலேருந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி பறையர் சமுதாயத்திலிருந்து பள்ளர் சமுதாயம் அல்லது தேவேந்திர குல வேளாளர்லேருந்து 16 பேர் இருக்கிறாங்க. எஸ்சிஏ அருந்ததியரில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறாங்க. நீங்கள் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38 பேர் வந்து அவங்க திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து 46 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. அதே இது மேற்கு மாவட்டங்களில் உதாரணத்துக்கு நம்ம ஒரு மருத்துவக் கல்லூரியை திருப்பூர் மருத்துவக் கல்லூரி அங்கே எடுத்து பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் அல்லது தேவேந்திர சேர்ந்து மொத்தம் 16 பேர் இருக்கிறாங்க. அருந்ததியர்லேருந்து ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. நீங்கள் தென் மாவட்டங்களில் தேவேந்திர வேளாளர் அதிகமாக இருக்காங்க, அதனால் அவங்க அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அப்போ வந்து அந்த புள்ளிவிவரம் வந்து தென் மாவட்டங்களில் தேவேந்திர வேளாளர் அதிகமாக இருக்காங்க, 38 பேர் ஒரே கல்லூரியில் இருக்கிறாங்க. நம்முடைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 48 பேர் இருக்கிறாங்க. அதே இது பார்த்திங்கன்னா ஏன் வந்து மேற்கு மாவட்டங்களில் திருப்பூர் மருத்துவக் கல்லூரி பார்த்திங்கன்னா வெறும் ஒரே ஒருத்தர் தான் அருந்ததியர். அங்கே ஆக்சுவலாக வந்து அங்கே வந்து தென் மாவட்டங்களில் தேவேந்திரர் அதிகம், வட மாவட்டங்களில் இங்கே தென் மாவட்டங்களில் தேவேந்திரர் அதிகம், வட மாவட்டங்களில் ஆதி திராவிடர் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் திருப்பூரில் அருந்ததியர் தானே அதிகமாக இருக்கணும், ஆனால் அருந்ததியர் ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாங்க.
மற்ற 16 பேரும் வந்து மற்ற சமூகத்திலிருந்து தான் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து நிறைய புள்ளி விவரங்கள் நாங்கள் திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி, அதே மாதிரி வந்து தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி, மதுரை மருத்துவக் கல்லூரி, இப்படி எல்லா மருத்துவக் கல்லூரிகளிலிருந்தும் நாங்கள் வந்து தரவுகள் எங்கள்கிட்ட இருக்குது. எல்லாமே வந்து நாங்கள் வந்து வெளியிட போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான தரவுகள் இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் அருந்ததியர் மட்டுமே எல்லாத்தையுமே அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை சில தலைவர்கள் வந்து திட்டமிட்டே கட்டமைக்கிறாங்க. அதில் கட்டமைத்து விட்டு இப்போ வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து தனி இட ஒதுக்கீடு வேணால் கேளுங்க, ஏன் உள் ஒதுக்கீடு கேட்குறீங்க, உள் ஒதுக்கீடு கேட்குறது தான் பிரச்சனை, நீங்கள் தனியாக வேணால் இட ஒதுக்கீடு கேளுங்க அப்படின்னா என்ன அர்த்தத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த 18% இடஒதுக்கீட்டுலேருந்து நீங்கள் கேட்காதீங்க, நீங்கள் வந்து தனியாக அந்த 18% அப்பாற்பட்டு தனியாக நீங்கள் 3% இல்லை, நாங்கள் 5% 10% கேட்டால் கூட நாங்கள் ஆதரவு அளிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு இதை சொல்கிறாங்க. அப்படி இது வந்து எந்த அடிப்படையில், ஏன்னா இந்த குறிப்பாக சீமான் போன்றவர்கள் வந்து இந்த இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஒரு கூர்மைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ ஏன் அருந்ததியர்களை தனி இடஒதுக்கீடு கேட்க சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் ஒரு சதி இருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன்.
சதின்னா எந்த மாதிரி?
இல்லை சதி அப்படின்னா பட்டியலின மக்கள் வந்து, ஏன்னா அவரை மாதிரி ஆட்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறவங்க, அது உண்மையான அரசியலே கிடையாது, ஒரு போலியான ஒரு தமிழ் தேசிய அரசியலில் அருந்ததியர்கள் வந்து தெலுங்கர்கள், கன்னடர்கள், மாற்று மொழி பேசக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு திட்டத்தினுடைய சூழ்ச்சி தான் வந்து இந்த தனி இடஒதுக்கீடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கிற வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நம்ம மக்களோட கேட்குறாங்க, ஆமாம் அவங்க வந்து ஆதரவு கொடுக்குறாங்களே, நீங்கள் உள்ளக்குள்ளே தானே கேட்காதீங்க, வெளியே வந்து கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. ஆனால் உண்மையாகவே என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ளே நீங்கள் கேட்குறதுல வந்து சட்டப்பூர்வமாக அதுதான் செல்லுபடியாகும். இப்போ பிசியிலேருந்து எம்பிசின்னு உருவாக்குனாங்க. பிசிக்கு 50% இடஒதுக்கீட்டை பிரித்து பிசிக்கு 30, எம்பிசிக்கு 20 அப்படின்னு பிரித்து கொடுத்தாங்க. அதே மாதிரி பிசியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தான் வந்து 3% இடஒதுக்கீடு, 3.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அப்போது எந்த பட்டியலில் நம்ம இருக்கிறோமோ, எந்த தொகுப்பில் இருக்கிறோமோ அதுலேருந்து தான் நம்ம உள் ஒதுக்கீட்டு நம்ம வந்து கேட்க முடியும். இப்போ நம்ம வந்து சம்மந்தம் இல்லாமல் நீ தனி இடஒதுக்கீடு கேளு அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த அடிப்படையில் அது சட்டத்தில் வந்து அது நடைமுறை சாத்தியம் இல்லாது. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒரு கெடு வச்சிருக்கிறான், 50% மேலே நீங்கள் வந்து இந்த இடஒதுக்கீட்டினுடைய அளவு கூட்டக்கூடாது, 50% உள்ளே தான் இருக்கணும், மீதி 50% பொது இடஒதுக்கீடாக தான் இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் செண்பகராமனுடைய துரைராஜ் வழக்கில் வந்துட்டு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அப்படி ஒரு கட்டுப்பாடை வச்சிருக்கிறதுனால தமிழ்நாடு அரசே 69%, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் 69% இடஒதுக்கீடு இல்லை, தமிழ்நாட்டில் தான் 69% இடஒதுக்கீடு, மற்ற மாநிலங்கள் 50க்குள்ளே தான் இடஒதுக்கீட்டினுடைய அந்த அந்த வகைப்படுத்துவது 50க்குள்ளே தான் இருக்கும். அப்படி தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து தனியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து இதுக்கு தடையாக இருக்குது.
அப்போது இது வந்து யாரெல்லாம் இதை எடுக்கணுமோ எல்லாரும் சேர்ந்து தான் எடுக்கணும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், 100% இடஒதுக்கீட்டு நீங்கள் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருங்க. அந்தந்த சமூகங்கள் எவ்வளோ இருக்குதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரித்து கொடுங்க. பிசி இத்தனை பேர் இருக்கிறாங்க, எம்பிசி இத்தனை பேர் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்ப்பனர்கள் இத்தனை பேர் இருக்காங்கன்னா அவங்க எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்களோ அத்தனை பர்சன்டேஜ் மட்டும் கொடுங்க அப்படின்னு கொடுக்கும்போது நமக்கு அது வந்து தனி இடஒதுக்கீடாக அது வந்து வந்துடும். ஆனால் இப்போ என்னென்னா அந்த உள்ஒதுக்கீடு என்பது கலைஞர் அவர்கள் கொடுத்தது வந்து கலைஞர் அவர்களை டார்கெட் பண்ணி திமுகவை வந்து எப்படியாவது திமுக மேலே தாக்குதல் தொடுக்கணும் என்பதற்காகவே திட்டமிட்டு திமுகவை தாக்குவதற்காக அருந்ததியர்களை தாக்குகின்ற இந்த போக்கு தான் இன்றைக்கு நடைமுறையில் இருக்க நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இந்த அருந்ததி இடஒதுக்கீடு என்கிற இந்த ஒரு பிரச்சனை கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2024 உச்சநீதிமன்ற தீர்ப்பு வழங்கிய அந்த நாளிலிருந்து இன்று வரைக்குமே பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி, பல்வேறு நெருக்குதலை தாண்டி இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த உள்ஒதுக்கீடு வச்சு வந்து தலித் இயக்கங்கள் ஒரு அரசியலுக்காக தங்களை வந்து வெளியே காட்டிக்கிறதுக்காக, தங்களுக்கு ஒரு ஆதரவை பெறுவதற்காக சாதாரண மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு இது மாதிரியான ஒரு மிக மோசமான ஒரு இழிவான அரசியலை செய்கிறாங்க நம்ம பார்க்குறோம். இப்போ நானே சொன்னேன், திருநெல்வேலியில் எவ்வளோ மெடிக்கல் காலேஜில் என்ன ரெப்ரசன்டேஷன் அருந்ததி மக்களுக்கு இருக்குது, அதே மாதிரி சென்னையில் எவ்வளோ ரெப்ரசன்டேஷன் இருக்குது, திருப்பூரில் எவ்வளோ இருக்குது. இந்த மூணுக்கு நீங்கள் எடுத்தாலே போதும். ஏன்னா மூணு பகுதியிலும் மூணு சமுதாயங்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய, திருப்பூர் போன்ற மேற்கு மாவட்டங்கள் அருந்ததியர்கள் அடர்த்தியாக இருக்கிறாங்க, தென் மாவட்டங்களில் தேவேந்திரர்கள் அதிகமாக இருக்காங்க, வட மாவட்டங்களில் ஆதி திராவிடர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த 3% இந்த மூணு பிரிவு இந்த பகுதிகளோடு ஒப்பிட்டாலே நமக்கு வந்து ஒரு தோராயமான அந்த அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிற நம்ம கண்கூட நம்ம தெரியும். அதனால் வந்து இப்போ இந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே வந்து உணர்த்துகிறது எதுன்னா, அருந்ததியர்கள் 2009க்கு முன்னாடி 1% கூட அவர்கள் அனுபவிக்கவில்லை என்றுதான் ஜனார்த்தனம் கமிஷனுடைய அறிக்கை சொன்னது. இன்றைக்கு அந்த 1% கொஞ்சம் முன்னேறி ஒரு 2% 3% கூட முழுமையாக அனுபவிக்கலை, ஒரு 2% தான் நாம் அனுபவிச்சிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. பல துறைகளில் அந்த 2% கூட நம்ம இன்னும் வரலைங்கிறது தான் உண்மை நிலவரமாக இருக்குது. அதனால் இதை வந்து புரிந்து கொள்ளாதவங்க செய்யக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு கீழ்த்தரமான அரசியலை தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
இதனைத் தொடர்ந்து சென்னையில் வந்து தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு சார்பாக வந்து ஒரு பேரணி நடத்துகிறாங்க. இந்த பேரணியில் வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பங்கேற்றாங்க. இந்த பேரணியை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, பேரணி வந்து நல்ல ஒரு பேரணி தான், மக்களுக்கான ஒரு பேரணி. எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். பேரணி வெற்றியடைய எங்களுடைய ஆதித்தமிழர் கட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
இந்த பேரணியில் ஆதித்தமிழர் கட்சி எதுவும் பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, ஆதித்தமிழர் கட்சி வந்து அழைப்பு கொடுக்கல, ஸோ அதனால் நாங்கள் வந்து பங்கேற்க முடியாது.
இல்லை அழைப்பு கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்களே.
இல்லை, அப்படியெல்லாம் இது வரைக்கும் எங்களுக்கு அழைப்பு கொடுக்கல. ஏன்னா பேரணியுடைய கூட்டமைப்பினுடைய அந்த தலைவர் வந்து மரியாதைக்குரிய ஐயா அதிகமானவர்கள் தான். இது வரைக்கும் எங்களை வந்து இந்த கூட்டமைப்பில் சேருங்க, நாங்கள் இங்கே வந்து இணையணும் அப்படின்னு எந்த அழைப்புமே எங்களுக்கு வந்து கொடுக்கல.
இல்லை, உங்களுக்கு முறையான அழைப்பு வந்ததாகவும் நீங்கள் அந்த அழைப்பை வந்து உதாசீனப்படுத்துகிற மாதிரி ஒரு கருத்து வந்து சோசியல் மீடியாவில் பரவுது.
இல்லை, இது வந்து முற்றிலும் ஒரு பொய்யான வதந்தி. ஏன்னா வந்து ஐயா அதிகமானவர்களுக்கே தெரியும், அவர்கிட்ட கேட்டாலும் அவர் உண்மையை சொல்லுவார். எங்களுக்கு இது வரைக்கும் அழைப்பு கொடுக்கல, அதான் உண்மை. ஆனால் என்ன அப்படின்னா, அந்த கூட்டமைப்பில் ஒரு இயக்கமாக இருக்கிற திரு வெண்மணி தோழர் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவர் பேசும்போது வந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த கூட்டமைப்பில் இருந்தால் நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், நீங்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டார். கண்டிப்பாக நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கோம் தோழர். ஆனால் இந்த கூட்டமைப்பு வந்து நீங்கள் தொடங்கிட்டீங்க, அதாவது வந்து இந்த கூட்டமைப்பு தொடங்கும்போது கூட அவர் கூப்பிடல. கூட்டமைப்பு தொடங்கி ஒரு 2-3 கூட்டங்கள் முடிந்ததற்கு பிறகு அந்த பெயரெல்லாம் வைத்து தலைவரெல்லாம் தேர்வு செய்ததற்கு பிறகு என்னை தொடர்பு கொண்டார்கள். நீங்களும் அதில் கூட்டமைப்பு வரணும் அப்படிங்கிற அவர் வந்து கேட்டார். அப்போ நான் சொன்னேன், கண்டிப்பாக வந்து கூட்டமைப்பில் வர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த கூட்டமைப்பினுடைய நோக்கம் என்ன? இது வெறுமனே உள்ஒதுக்கீடுக்காக இடஒதுக்கீடு பாதுகாப்புக்காக மட்டும் இருக்குதா, அல்லது வந்து இது எதிர்காலத்தில் ஒரு அரசியல் ரீதியாக அந்த கூட்டமைப்பு போக போகிறதா, இந்த கூட்டமைப்பினுடைய செயல் திட்டம் என்னவாக இருக்கிறது என்பது குறித்தெல்லாம் நாங்கள் பேசணும். அதனால் நீங்கள் உங்கள் கூட்டமைப்புலேருந்து ஒரு 4-5 தலைவர்கள், ஐயா அதிகமான கூட வர வேண்டாம், நீங்கள் ஒரு 2-3 பேர் வாங்க, நாங்கள் எங்கள் தோழர்களோடு நாங்கள் வர்றோம், உட்காந்து பேசுவோம். அப்படி பேசும்பொழுது கண்டிப்பாக நம்ம இதை கொஞ்சம் நம்ம ஒரு தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து இணைஞ்சிக்கிறோம்.
இல்லை, புறக்கணிக்கிறாங்களா இல்லை உண்மையிலே வந்து உங்களை அழைத்து நீங்கள் போக மறுக்கிறீங்களா?
இல்லை, அதான் விஷயம் என்னென்னா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இப்போ அதுக்கு வந்து அவர் வெண்மணி வந்து என்ன சொன்னாருன்னா, அதுக்கு சாத்தியம் இல்லை, நீங்கள் வந்து ஒன்று செய்யுங்க ஐயா, அதிகமானுக்கு நீங்களே ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து கூட்டமைப்பில் இணைஞ்சிக்கிறோம், நீங்கள் எங்களை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இது வந்து எல்லாருக்கும் ஒரு சுயமரியாதை, ஒரு தன்மான உணர்ச்சி இருக்குது. நம்மளா அப்படி ஒரு கூட்டமைப்பு நடத்துகிறவங்கள தான் நம்மளை கூப்பிடணும், அவங்க எதுவுமே நம்மளை கூப்பிடலை. அப்படி கூப்பிடாமல் இருக்கும் பொழுது வந்துட்டு நம்மளாக வாலண்டியராக போய் நான் வர்றேன், நானும் வர்றேன், நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி போகிறது வந்து அது எல்லாருக்குமே ஒரு சுயமரியாதை உணர்வோடு தான் நம்ம, ஏன்னா அதை சுயமரியாதை உணர்வு சமூகத்துக்கே வரணும்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சின்ன ஒரு நம்ம சொந்தக்காரங்களை ஒரு ஒரு விசேஷம் வச்சா கூட தாய்மாமன் பேர் இல்லை, அண்ணன் தம்பி பேர் இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது. அப்படிங்கும்போது வந்து கூட்டமைப்பு வந்து முறையாக அழைத்தால் கண்டிப்பாக நாங்கள் போவதற்கு தயார். நான் மட்டும் இல்லை, நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் nagai thiruvalluvan அவரும் கூட என்கிட்ட பேசினார். அவருக்கும் அழைப்பு வரலை அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையாகவே வந்துன்னா எல்லாருமே அரவணைச்சி ஒரு கூட்டமைப்பு கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவங்களை பொறுத்தளவு எப்படியோ எனக்கு தெரியல, தமிழ் புலிகளை கூப்பிட்றாங்களா கூப்பிடலையாங்கிற அது ரெண்டாவது விஷயம். எங்களை பொறுத்தவரை நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், கூட்டமைப்புக்கு இப்போவும் சொல்கிறேன், இப்போ நான் ஐயா வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கூட நாங்கள் வர்றதுக்கு தயாராகிறோம். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால்
இல்லை ஐயா அவங்க அதை கூப்பிடணுமா? ஏன் அருந்ததிய சமூகத்திற்கான ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பாக தானே அவங்க நடத்துகிறாங்க, இதை அழைக்காமல் கூட பங்கேற்கலாம்ல?
இல்லை அழைக்காமல், அதான் நான் சொன்னேனே, அழைக்காமல் பங்கேற்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு தனிநபராக இருந்தால் அப்படி போய்க்கலாம், யாரையுமே வந்து அழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் மாதிரி நானும் ஒரு கட்சி நடத்துகிறேன் அப்படிங்கும்போது வந்து ஒரு கட்சிக்கு வந்து ஒரு முறையாக அழைப்பு இல்லாமல் சும்மா போய் இப்படி நம்மளாக போய் கலந்துக்கிற முடியும்? அது வந்து இப்போ நானே ஒரு கூட்டம் நடத்துகிறேன், நான் அழைத்தா கூட அவங்க வர்றதுக்கு வந்து தயாராக இல்லை சில பேர், சில தலைவர்கள், சரிங்களா? அப்படிங்கும்போது அழைக்காமலே நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறது வந்து அது அந்த மாதிரி எதிர்பார்க்குறது வந்து ஒரு சரியான விஷயமா தெரியல. ஒருவேளை அவங்கவுங்க நிலையிலேருந்து பார்க்கணும். ஒரு அவங்கள வந்து அப்படி நாங்கள் ஒரு நடத்தும்போது நாங்கள் வந்து ஜென்ரலாக நடத்திட்டு யாரையும் கூப்பிடாமல் நாங்கள் நடத்தும்போது நீங்கள் இந்த மாதிரி கேட்பீங்களா அவங்கள்ட்ட போய்? ஸோ அதனால் வந்து முரண்பாடுகள் வரும்போதுனால இதை பற்றி அதிகம் பேச வேண்டாம். நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க கூப்பிட்டா கண்டிப்பாக நாங்கள் கலந்துக்கிறோம். ஒரு முறையான கூப்பிடும்பொழுது கண்டிப்பாக நம்ம இது ஒரு மக்களுக்கான பிரச்சனை தானே, இதில் வந்து யாருக்கும் தனிப்பட்ட ஒரு இதில் என்ன இருக்குது, மக்களுக்கான ஒரு பிரச்சனை, அழைத்தால் கண்டிப்பாக பங்கேற்பதற்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து இது இந்த பேரணி என்பது வெற்றி பெறணும். என்கிட்ட கேட்குறவங்க எல்லாத்திட்டும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், நீங்கள் தாராளமாக போங்க, போய் கலந்து. நிறைய அரசு ஊழியர்கள், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள், இப்போ நீங்கள் கேட்டது மாதிரி எங்கள்கிட்ட சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் கலந்துக்கல, உங்களுக்கு கூப்பிட்டாங்களாம்ல, நீங்கள் வரலையாம்ல, இது அதை விட தாண்டி வேறு சில தவறான இதெல்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு சின்ன சின்ன இயக்கங்கள்லாம் இருக்கிறாங்க, அதனால் நான் வரலைன்னு சொன்னது மாதிரி அப்படின்னெல்லாம் நான் வந்து சொன்னது மாதிரி ஒரு தவறான பிரச்சாரத்தை வந்து பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அதாவது இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், அந்த மாதிரி தவறான பிரச்சாரத்தை யாரும் பண்ணாதீங்க. எங்களை கூப்பிட்டா நாங்கள் இப்பவும் போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். கூப்பிடல அதனால் நாங்கள் போகல. அதாவது கூப்பிட்றது அப்படின்னா வந்துட்டு அது வந்து ஒரு முறையான ஒரு அழைப்பாக இருக்கணும், அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். கூப்பிட்டா கண்டிப்பாக நாங்கள் கலந்துக்கிறோம்.
நன்றி சார்.
மிக்க நன்றி.